ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் எடுத்துக்காட்டு1.17. கொஷின் பாருங்கள், என்ன கேட்குறேன். எஃப் ஆனது ஆறிலிருந்து ஆறுக்கு ஆன சார்பு, மேலும் அது f of x is equal to 3x கழித்தல் 5 என வரையறுக்கப்படுகிறது. ஏ கமா 4 மற்றும் 1 கமா பி என கொடுக்கப்பட்டால் ஏ மற்றும் பியின் மதிப்புகளை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ இது கொடுத்துக்கிறாங்களே, இது எடுத்து ஃபஸ்ட்டு எழுதுங்க. F of x is equal to 3x கழித்தல் 5. அப்போது f of is equal to x பார்த்திங்கன்னா 3x கழித்தல் 5 belongs to x belongs to R. X வந்து ஆறுக்குள்ளே தான், ஆறு தான் சொல்லியிருக்காங்க, அதனால் ஆறுன்னு வரும். அப்போ பாருங்கள், ஏ கமா 4 இது கண்டுபிடிக்கலாம் ஃபஸ்ட்டு. அப்போ ஏ கமா 4 எனில் ஏயின் நிழல் உரு பார்த்திங்கன்னா 4, நிழல் உரு 4. அப்போது அதாவது இதை நம்ம f of a is equal to 4ன்னு எடுத்துக்கலாம். அப்போது எஃப் ஆஃப் ஏனா நம்ம எக்ஸுக்கு பதிலாக ஏ போடணும் இந்த இடத்துல போட்டு இது 4 is equal to 4ன்னு நம்ம போடணும். அப்போ பாருங்கள், ஏ போடணும். அப்போது f of a is equal டுனா இங்கே எஃப் ஆஃப் ஏ வந்து 4ன்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். 3a கழித்தல் 5, எஃப் ஆஃப் ஏ வந்து 4ங்களா, அப்போ 4 is equal to 3a கழித்தல் 5. கழித்தல் 5 இங்கே இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா கூட்டல் 5ஆக மாறுமா? அப்போது 4 கூட்டல் 5 is equal to 3a கூட்டினீங்கன்னா 9 is equal to 3a. அப்போ 3 பெருக்கல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறும். அப்போ 9/3 is equal to a. 1 3 3 3 3 9, 3 is equal to a. அப்போ ஏவோட மதிப்பு என்னது? 3. அதே மாதிரி ரெண்டாவது 1 கமா பிக்கு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது 1 கமா பி எனில் 1இன் நிழல் ஒரு பி. அப்போது அதாவது எஃப் ஆஃப் 1னா is equal to பின்னு சொல்கிறாங்க. அப்போது எஃப் ஆஃப் 1னா இது பாருங்கள், எஃப் ஆஃப் 1 is equal to 3, எக்ஸுக்கு பதிலாக 1 நம்ம போடணும். அப்போ 1 கழித்தல் 5. அப்போ எஃப் ஆஃப் 1 என்னது? பின்னு சொல்லியிருக்கோம். அப்போ பி is equal to 1 3 கழித்தல் 5. அப்போ பி is equal to கழித்தல் 5ல் 3 போச்சுன்னா கழித்தல் 2. அப்போ இதுக்கு பிக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கழித்தல் 2. புரிஞ்சுதுங்களா? அப்போ கடைசியாக therefore A is equal to 3, B is equal to கழித்தல் 2. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு1.17 உங்களுக்கு முடிஞ்சிச்சு.